ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number 13 13, shloka number 31 31, ஏக திரிம்ஷத் ஸ்லோகः. ஸ்லோகம் படிக்கலாம். அநாதித்வான் நிர்குணாத்வாத் பரமாத்மாய மௌவ்யயः ஷரீரஸ்தோபி கௌந்தேய ந கரோதி ந லிப்யதே. பதச்சேதம் எழுத ஆரம்பிங்கோ. பரமாத்மாய மௌவ்யயம், பரமாத்மா ப்ளஸ் அயம் ப்ளஸ் ஔவ்யய ஷரீரஸ்தோபி, ஷரீரஸ்த ப்ளஸ் அபி. இப்போ அன்வயக்கரம் செய்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். கௌந்தேய குந்தியின் மகனே, அனாதித்வாத் ஆதி இல்லாததாலும், நிர்குணாத்வாத் க்ஷம்யதாம் நிர்குணத்வாத் குணம் இல்லாததாலும், ஔவ்யயக அழிவற்ற, பரமாத்மா இறைவன், அயம் இந்த, ஷரீரஸ்த அபி உடம்பில் இருந்தாலும், ந கரோதி செயல் புரிவதில்லை, ந லிப்யதே பற்று கொள்வதும் இல்லை. மீனிங்கோட சம்மரி: குந்தியின் மகனே, ஆதி இல்லாததாலும் குணம் இல்லாததாலும் அழிவற்ற இறைவன் இந்த உடம்பில் இருந்தாலும் செயல் புரிவதில்லை, பற்று கொள்வதும் இல்லை. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.